இரண்டாவது கொலை முயற்சியிலிருந்தும் தப்பித்த டொனால்ட் ட்ரம்ப், எதுவும் என் வேகத்தை மட்டுப்படுத்தாது, நான் ஒருபோதும் சரணடைய மாட்டேன் என்று இமெயில் மூலம் தன் ஆதரவாளர்களுக்கு தெரியப்படுத்தி உள்ளார். அமெரிக்க தேர்தலில் போட்டியிடும் இரண்டு தீய சக்திகளில் எது குறைந்தபட்ச தீய சக்தியோ அதற்கே அமெரிக்க கத்தோலிக்கர்கள் வாக்களிக்க வேண்டும் என்றார் போப்.
In genere si dice che non votare è brutto, non è buono, si deve votare.
மீண்டும் மீண்டும் ட்ரம்ப் குறிவைக்கப்படுவது ஏன்? இரண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து இடைவெளியின்றி தொடர்ச்சியாக இன்று வரை ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார் மோடி. இது எவரும் செய்திராத மிக பெரும் சாதனையாகும். மோடியின் அரசியல் வாழ்வில் முதல் பதினைந்து ஆண்டுகள் ஒரு சாதாரண தொண்டன், அடுத்த பதினைந்து ஆண்டுகள் கட்சியின் பல்வேறு முக்கிய பொறுப்புகள், அடுத்த பத்து பதினைந்து ஆண்டுகள் முதல்வர் பணி, இப்போது இந்திய பிரதமர். இந்தியாவில் இன்றைய தேதியில் இது மாதிரியான காம்பினேஷனில் வேறு ஒருவர் கிடையாது என்றார் பிரசாந்த் கிஷோர்.
Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
ட்ரம்ப் மீது இரண்டாவது முறையாகவும் கொலை முயற்சி நடந்திருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தில் உள்ள கோல்ஃப் மைதானத்துக்கு விளையாடச் சென்ற அதிபர் வேட்பாளர் ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இதில் அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. அந்த தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் அவரை எதிர்த்து ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸும் போட்டியிடுகின்றனர். அதிபர் வேட்பாளர் ட்ரம்ப் கோல்ஃப் விளையாடுவதற்காக புளோரிடா மாநிலம் வெஸ்ட் பாம் பீச் நகரில் உள்ள தனக்கு சொந்தமான சர்வதேச கோல்ஃப் மைதானத்துக்கு கடந்த பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்றார். அப்போது அவரை குறிவைத்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அதில் ட்ரம்ப் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இது குறித்து அமெரிக்க புலனாய்வு அமைப்பான எஃப் பி ஐ வட்டாரங்கள் என்ன கூறின என்பதை பார்ப்போம். புளோரிடாவின் வெஸ்ட் பாம் பீச் நகரில் உள்ள சர்வதேச கோல்ஃப் மைதானத்தின் புதரில் பனிரெண்டு மணி நேரமாக பதுங்கியிருந்த மர்ம நபர் ஒருவர் இருநூற்றி எழுபத்தி ஐந்து முதல் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து மீட்டர் தொலைவில் இருந்த ட்ரம்பை குறிவைத்து துப்பாக்கியால் சுட்டார். துப்பாக்கியால் சுட்டதும் ரகசிய சேவை பிரிவு அதிகாரிகள் தன்னை நோக்கி வருவதை உணர்ந்த சந்தேக நபர் புதர் மறைவில் இருந்து ஓடி கருப்பு நிற நிசான் காரில் ஏறி தப்பிச் சென்றதாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். பின்னர் மார்டின் கவுண்டி என்கிற புறநகர் பகுதியில் அந்த காரை அதிகாரிகள் சுற்றி வளைத்து தடுத்து நிறுத்தினர். காரிலிருந்து பிடிபட்ட மர்ம நபரின் பெயர் ரியான் வெஸ்லி ரூத்.
தாக்குதல் நடந்த இடத்திலிருந்து பாதுகாப்பு வேலியில் தொங்கிக் கொண்டிருந்த இரண்டு பைகள், ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கி, தொலைநோக்கி, சாகச காட்சிகளை படமெடுக்கக்கூடிய அதிநவீன கோப்ரோ கேமரா ஆகியன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்று எஃப் பி ஐ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ட்ரம்ப் மீது தாக்குதல் நடத்த முயன்ற ஐம்பத்தெட்டு வயது வெஸ்லி ரூத் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தவர். வடக்கு கலிபோர்னியா பகுதியை சார்ந்தவர். அரசியல் கட்சிகளோடு அவருக்கு நேரடி தொடர்பு கிடையாது. ஆனால் அவர் தனது வாக்கை கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக ஜனநாயக கட்சிக்கு செலுத்தி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. என்னை போன்ற வாக்காளர்களுக்கு ட்ரம்ப் பெரும் ஏமாற்றத்தை அளித்துள்ளார். அது நாளுக்கு நாள் மோசமாகி வருகிறது என்று எக்ஸ் தளத்தில் ரூத் பதிவிட்டிருந்தார். அவரது சமூக ஊடக கணக்குகளை ஆய்வு செய்த போது ரஷ்யாவுக்கு எதிராக போரிட வெளிநாட்டு வீரர்கள் உக்ரைனுக்கு செல்ல வேண்டும் என ரூத் அழைப்பு விடுத்திருப்பது தெரிய வந்தது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் பயங்கர சேதத்தை உருவாக்கக்கூடிய ஆயுதத்தை பதுக்கி வைத்திருந்த குற்றத்துக்காக ரியான் வெஸ்லி ரூத் ஏற்கனவே தண்டிக்கப்பட்டவர் என்கிற உண்மையும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து புளோரிடா மாகாணம் வெஸ்ட் பாம் பீச்சில் உள்ள மத்திய நீதிமன்றத்தில் திங்கட்கிழமை ஆஜர்படுத்தப்பட்ட வெஸ்லி ரூத்திடம் அவரின் வேலை, வருவாய், ஆதாரம் போன்ற சம்பிரதாய கேள்விகள் எழுப்பப்பட்டன. ஏற்கனவே குற்றவியல் வழக்கில் குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்ட பிறகும் துப்பாக்கி வைத்திருந்தது, போலியான வரிசை எண் கொண்ட துப்பாக்கியை வைத்திருந்தது தொடர்பான குற்றச்சாட்டுகள் அவர் மீது பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதற்கிடையே கொலை முயற்சி நடந்த அதே கால்ஃப் மைதானத்துக்கு வெளியே அதே நாளில் இரண்டு நபர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டு துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது. இந்த மோதல் ட்ரம்பை குறிவைத்து நடக்கவில்லை என்கிற தகவலும் வெளியாகி உள்ளது. இது குறித்தும் அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இரண்டாவது கொலை முயற்சியிலிருந்தும் தப்பித்த டொனால்ட் ட்ரம்ப், எதுவும் என் வேகத்தை மட்டுப்படுத்தாது, நான் ஒருபோதும் சரணடைய மாட்டேன் என்று இமெயில் மூலம் தன் ஆதரவாளர்களுக்கு தெரியப்படுத்தி உள்ளார். புளோரிடாவில் உள்ள ட்ரம்பின் மாரலாகோ எனும் பதினேழு ஏக்கர் பரப்பளவு உள்ள பங்களாவை சுற்றி இருக்கக்கூடிய சாலை மற்றும் நீர்நிலைகளில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேற்கு பாம் பீச்சில் உள்ள கோல்ஃப் மைதானத்தில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஜூலை பதிமூணாம் தேதி அன்று பென்சில்வேனியாவின் பட்லர் நகரில் நடந்த கொலை முயற்சியின் போது ட்ரம்ப் காயமடைந்தார். அருகில் இருந்த கட்டடத்தின் மேற்கூரையில் இருந்தபடி தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் என்கிற நபர் ஏ ஆர் பிப்டீன் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி ட்ரம்பை சுட்டார். சீறி பாய்ந்த குண்டு ட்ரம்பின் வலது காதை உரசி சென்றது. கொலை முயற்சியிலிருந்து நூலிழையில் அப்போது தப்பினார் Trump.
See something that said, take a look at what happened.
அந்த துப்பாக்கி சூட்டில் பார்வையாளர் ஒருவர் உயிரிழந்தார். துப்பாக்கி சூடு நடத்திய இருபது வயதான குரூக்ஸும் ரகசிய சேவை படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். ட்ரம்பை இருநூறு மீட்டர் அளவுக்கு நெருங்கி அவரால் துப்பாக்கி சூடு நடத்த முயன்றது எப்படி என்று ரகசிய சேவை பிரிவினர் மீது அப்போதே சர்ச்சைகள் எழுந்தன. அடுத்த இரண்டே வாரங்களில் ரகசிய சேவை பிரிவு இயக்குனர் கிம்பர்லி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். இந்நிலையில் அடுத்த இரண்டு மாதங்களில் மீண்டும் ட்ரம்ப் குறிவைக்கப்பட்டிருப்பது அமெரிக்காவில் பெரும் அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. இதனிடையே ட்ரம்ப் மீதான இரண்டாவது கொலை முயற்சி குறித்து எக்ஸ் பதிவிட்ட தொழிலதிபர் எலான் மஸ்க், இது போன்ற கொலை முயற்சி எதுவும் பைடனுக்கு எதிராகவோ கமலா ஹாரிஸுக்கு எதிராகவோ நடப்பதில்லையே ஏன் என்று கேட்டு பதிவிட்டிருந்தார். இது பெரும் சர்ச்சையை உருவாக்கியது. இதைத் தொடர்ந்து தன்னுடைய பதிவை எலான் மஸ்க் நீக்கிவிட்டார். இப்போது நமக்கு தோன்றுகிற ஒரு கேள்வி, மீண்டும் மீண்டும் ட்ரம்ப் குறிவைக்கப்படுவது ஏன்? ட்ரம்ப் ஒரு தேசியவாதி, எனவே வலதுசாரி, ஒவ்வொன்றிலும் அமெரிக்கர்களுக்கே முன்னுரிமை என்கிற முழக்கத்தை முன்வைக்கக்கூடியவர், மற்ற நாட்டு போரில் அமெரிக்க டாலர்கள் வீணடிக்கப்படுவதை விரும்பாதவர், நேட்டோவுக்காக பணத்தை வாரி இறைப்பதை எதிர்ப்பவர், கருக்கலைப்பை எதிர்க்கக்கூடியவர். எனவே அமெரிக்காவுக்கு வந்து குவிகிற பிற நாட்டு அகதிகள், பிழைப்புக்காக அமெரிக்கா செல்கிறவர்கள், உக்ரைன் ஆதரவாளர்கள், நேட்டோ ஆதரவாளர்கள், இடதுசாரிகள், பெண்ணியவாதிகள் ஆகியோர் ட்ரம்பை வெறுக்கின்றனர். அந்த வெறுப்பிலிருந்துதான் அவர் மீதான தாக்குதல் உருவாகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை போப் ஒன்றை கூறியிருந்தார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுகிற இருவருமே தீய சக்திகள். அகதிகளிடம் இரக்கம் காட்ட மறுப்பவர் ட்ரம்ப், கருவில் இருக்கும் ஜீவனை அழிக்க துடிப்பவர் கமலா ஹாரிஸ். எனவே அமெரிக்க தேர்தலில் போட்டியிடும் இரண்டு தீய சக்திகளில் எது குறைந்தபட்ச தீய சக்தியோ அதற்கே அமெரிக்க கத்தோலிக்கர்கள் வாக்களிக்க வேண்டும் என்றார் போப்.
Ambedue sono contro la vita, sia quello che butta via i migranti, sia quello che uccide i bambini. Nella morale politica, in genere si dice che non votare è brutto, non è buono, si deve votare e si deve scegliere il male minore.
அமெரிக்க அதிபர் தேர்தலை பற்றி கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மற்ற நாடுகளில் தேர்தல் ஒழுங்காக நடக்கிறதா இல்லையா, தேர்தல் பார்வையாளர்களை அனுப்பலாமா வேண்டாமா என்றெல்லாம் நாட்டாமை செய்கிற அமெரிக்காவில் அதிபர் தேர்தலில் போட்டியிடுகிற முன்னாள் அதிபர் மீது தேர்தலுக்கு முன்பே இரண்டு முறை கொலை முயற்சி தாக்குதல்கள் நடந்துள்ளன.
அங்கு தேர்தல் எந்த லட்சணத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். ஊருக்குத்தான் உபதேசம்.
இன்று மோடியின் பிறந்த நாள்.
இன்று பிரதமர் மோடியின் எழுபத்தி நாலாவது பிறந்த நாள். ஒரு நினைவு கூறலாக சிலவற்றை நாம் பார்ப்போம். இரண்டாயிரத்தி ஒன்னு அக்டோபர் ஏழாம் தேதி குஜராத் முதல்வராக மோடி பொறுப்பேற்றார். குஜராத் முதல்வராக இரண்டாயிரத்தி ஒன்னு முதல் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரை பனிரெண்டு ஆண்டுகள் இருநூற்றி இருபத்தி ஏழு நாட்கள், அதாவது நாலாயிரத்தி அறுநூற்றி ஏழு நாட்கள் பணிபுரிந்தார். இரண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து இடைவெளியின்றி தொடர்ச்சியாக இன்று வரை ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார் மோடி. இது எவரும் செய்திராத மிக பெரும் சாதனையாகும். ஓர் எளிய மனிதராக தன் வாழ்க்கையை தொடங்கியவர் மோடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் அகமதாபாத்தில் பாரதிய ஜன்சங் கட்சியின் ஒரு வார்டு செயலாளராக தன் அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்தார் மோடி. எழுபத்தி ஒன்னில் ஆர் எஸ் எஸ் இல் இணைந்தார். எழுபத்தி நாலில் ஊழலுக்கு எதிரான நவ நிர்மான் போராட்டத்தை மோடி முன்னெடுத்தார். அவசர நிலையை இந்திரா காந்தி பிரகடனம் செய்த போது அதனை எதிர்த்த சக்திகளை ஒருங்கிணைப்பதற்கு ஆர் எஸ் எஸ் ஆல் அமைக்கப்பட்ட குஜராத் லோக் சங்கர்ஷ் சமிதியின் பொதுச் செயலாளராக பணியாற்றினார். பின்னர் நெருக்கடி நிலை காலகட்டத்தில் குஜராத்தில் என்னென்ன நடந்தது என்பதை விவரிக்கும் விதத்தில் சங்கர்ஷ்மா குஜராத் என்கிற புத்தகத்தை குஜராத் மொழியில் எழுதினார் மோடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஆர் எஸ் எஸ் இலிருந்து கட்சி பணியாற்ற பிஜேபிக்கு அனுப்பப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தேசிய தேர்தல் கமிட்டியில் உறுப்பினராக இருந்த மோடி அத்வானியின் ராம் ரத யாத்திரையை ஒருங்கிணைத்தார். தொண்ணூத்தி ஒன்னில் முரளி மனோகர் ஜோஷி முன்னெடுத்த ஒருமைப்பாட்டு யாத்திரையும் அவர் ஒருங்கிணைத்தார். தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் குஜராத் மாநில பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். தொண்ணூத்தி ஐந்து நவம்பரில் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளராக நியமிக்கப்பட்டார். ஹிமாச்சல் பிரதேஷ் மற்றும் ஹரியானாவுக்கான மேலிட பொறுப்பாளராகவும் அவர் நியமிக்கப்பட்டார். தொண்ணூத்தி எட்டில் அகில இந்திய பொதுச் செயலாளராக உயர்ந்தார். இரண்டாயிரத்தி ஒன்னில் குஜராத் முதல்வரானார். இப்படி படிப்படியாக உயர்ந்து மிக பெரும் உச்சத்தை தொட்டார் மோடி. இவருக்கு புகழ்பெற்ற குடும்ப பின்னணி ஏதும் கிடையாது. எடுத்த எடுப்பிலேயே உச்சகட்ட பதவியில் அமர்வதற்கான எந்த வாய்ப்பும் இருந்ததில்லை. தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டவர் மோடி. இரண்டாயிரத்தில் குஜராத் முதல்வராக இருந்த கேஷுபாய் பட்டேல் அவரது நிர்வாகத்தில் நிறைய சரிவுகள் தென்பட்டன. ஊழல் தலை தூக்கியது. மேலும் கேஷுபாய் பட்டேலும் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் கேஷுபாய் பட்டேல் ராஜினாமா செய்ய வேண்டியதாயிற்று. அதைத் தொடர்ந்து மோடி முதல்வராக பொறுப்பேற்றார். தொடக்கத்தில் இந்த ஏற்பாட்டில் அத்வானிக்கு பெரிய அளவில் உடன்பாடு இல்லை. கேஷுபாய் பட்டேலை ஒரேடியாக வீட்டுக்கு அனுப்புவதற்கு பதில் மோடிக்கு துணை முதல்வர் பதவி தந்து அவருக்கு ஆட்சி அனுபவத்தை ஏற்படுத்திவிட்டு பின்னர் முதல்வராக்கலாம் என்றுதான் எண்ணினார். ஆட்சி அனுபவம் எதுவும் அற்றவராகவே மோடியை அத்வானி பார்த்தார். ஆனால் மோடி தன்னுடைய முடிவில் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்தார். துணை முதல்வர் பொறுப்பை ஏற்க மறுத்தார்.
குஜராத்துக்கு முழுமையாக பொறுப்பேற்பதையே நான் விரும்புகிறேன், இல்லை என்றால் எந்த பொறுப்பும் எனக்கு வேண்டாம் என்று அத்வானியிடமும் வாஜ்பாயிடமும் அவர் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்னு அக்டோபர் ஏழாம் தேதி குஜராத் முதல்வராக மோடி பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்ற சமயத்தில் அங்கு நிகழ்ந்த மிக பெரும் நிலநடுக்கத்தால் குஜராத் பொருளாதாரம் தள்ளாடியது. இரண்டாயிரத்தி இரண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி கோத்ரா ரயில் நிலையத்தில் ஹிந்து கரசேவர்கள் உயிருடன் எரித்துக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து பெரும் வன்முறை நிகழ்வுகள் குஜராத்தை உலுக்கின. இந்த நிலையில் தன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மக்கள் தீர்ப்புக்கு தன்னைத்தானே உட்படுத்திக் கொண்டு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பரில் தேர்தலை சந்தித்து மொத்தமுள்ள நூத்தி எண்பத்தி ரெண்டு சட்டப்பேரவை தொகுதிகளில் நூற்றி இருபத்தி ஏழு தொகுதிகளில் வென்று இரண்டாவது முறையாக முதல்வராக பொறுப்பேற்றார் மோடி. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் நூத்தி பதினேழு தொகுதிகளில் வென்று மூன்றாவது முறையும், இரண்டாயிரத்தி பனிரெண்டு தேர்தலில் நூத்தி பதினைந்து தொகுதிகளில் வென்று நான்காவது முறையாகவும் முதல்வரானார் மோடி. குஜராத்திலேயே நீண்ட காலம் முதல்வராயிருந்த கௌரவத்தை மோடி பெற்றார். நான்காவது முறையாக முதல்வர் பொறுப்பில் இருந்தபோது நாடாளுமன்ற தேர்தலுக்கான பாரதிய ஜனதா கட்சியின் பிரச்சார குழு தலைவராக இரண்டாயிரத்தி பதிமூணு ஜூன் மாதம் மோடி நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பரில் பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமர் வேட்பாளராக மோடி அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினாலு மே பதினாறாம் தேதி இருநூற்றி எண்பத்தி ரெண்டு தொகுதிகளில் வென்று பாரதிய ஜனதா கட்சி தனி பெரும்பான்மை பெற்றது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாலு மே இருபத்தி ஒன்னாம் தேதி குஜராத் முதல்வர் பொறுப்பிலிருந்தும் மணிநகர் தொகுதி எம்எல்ஏ பொறுப்பிலிருந்தும் ராஜினாமா செய்தார் மோடி. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாலு மே இருபத்தி ஆறாம் தேதி பாரதத்தின் பதினான்காவது பிரதமராக மோடி பொறுப்பேற்றார். காங்கிரஸ் கட்சியை சாராத பிரதமர்களில் நீண்ட காலம் பிரதமராக இருக்கிறவர் மோடிதான். இவருக்கு முன்பு வரை இந்த பெருமை வாஜ்பாய்க்கு மட்டுமே உரியதாக இருந்தது. பதினான்கு பிரதமர்களில் முதல்வர்களாய் இருந்து பிரதமர் ஆனவர்கள் ஆறு பேர். மொரார்ஜி தேசாய் மும்பை மாகாண முதல்வராக இருந்தவர். சரண் சிங் மற்றும் வி பி சிங் இவர்கள் இருவரும் உத்தரப்பிரதேஷ் முதல்வராக இருந்தவர்கள். நரசிம்மராவ் ஆந்திரத்துக்கும் தேவகவுடா கர்நாடகத்துக்கும் மோடி குஜராத்துக்கும் முதல்வர்களாக இருந்தவர்கள். இவர்களுக்குள் அதிக காலம் முதல்வராக இருந்தவரும் மோடிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு முழு பெரும்பான்மையுடன் ராஜீவ்காந்தி பிரதமராக பொறுப்பேற்றதற்கு பிறகு முப்பது ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி பதினாலில் மோடி தலைமையில் அறுதி பெரும்பான்மையுடன் கூடிய ஆட்சி மத்தியில் அமைந்தது. மோடியை பற்றி கூர்ந்து கவனித்து வரும் பிரசாந்த் கிஷோர் ஒரு நேர்காணலில் கூறினார், மோடியின் அரசியல் வாழ்வில் முதல் பதினைந்து ஆண்டுகள் ஒரு சாதாரண தொண்டன், அடுத்த பதினைந்து ஆண்டுகள் கட்சியின் பல்வேறு முக்கிய பொறுப்புகள், அடுத்த பத்து பதினைந்து ஆண்டுகள் முதல்வர் பணி, இப்போது இந்திய பிரதமர். இந்தியாவில் இன்றைய தேதியில் இது மாதிரியான காம்பினேஷனில் வேறு ஒருவர் கிடையாது என்றார் பிரசாந்த் கிஷோர்.
If I have to pick one uh, uh, or two, It would be first the unique experience mix he brings on the table. Now, if you put this forty-five year of experience mix, it literally is unique in India. Mm. As of, as I can, I look around, I don't find any other individual.
ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிரதமராக மோடி பொறுப்பேற்ற போது சார்க் நாட்டின் அனைத்து தலைவர்களும் பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தனர். இந்திய பிரதமரின் பதவியேற்புக்காக சார்க் நாடுகளின் அத்தனை தலைவர்களும் டெல்லியில் ஒன்று கூடியது அதுவே முதன்முறை. இரண்டாயிரத்தி பதினைந்தில் இந்திய குடியரசு தின சிறப்பு விருந்தினராக அமெரிக்க அதிபர் ஒபாமா பங்கேற்றார். அதற்கு முன்பு வரை குடியரசு தின நிகழ்ச்சிக்கு அமெரிக்க அதிபர் எவரும் பங்கேற்றது கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பரில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் உரை நிகழ்த்திய முதல் இந்திய பிரதமரும் மோடிதான். இரண்டாயிரத்தி பதினேழில் இஸ்ரேலுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டார் மோடி. இஸ்ரேலுக்கு சென்ற முதல் இந்திய பிரதமரும் மோடிதான். எண்ணற்ற விருதுகளை பெற்றவர் மோடி. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னவெனில், அவருக்கு விருது வழங்கி கௌரவித்ததில் பெரும்பாலான நாடுகள் இஸ்லாமிய நாடுகளாகும். Grand Collar of the State of Palestine என்கிற பாலஸ்தீனத்தின் மிக உயர்ந்த விருது இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி பத்தாம் தேதி மோடிக்கு பாலஸ்தீன அதிபர் முகமது அப்பாஸால் வழங்கப்பட்டது. ஆப்கனின் மிக உயர்ந்த விருதான அமீர் அமானுல்லா கான் அவார்டு இரண்டாயிரத்தி பதினாறு ஜூன் நாலாம் தேதி வழங்கப்பட்டது. பஹ்ரைனின் மிக உயர்ந்த விருதான King Hamad Order of the Renaissance இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி பஹ்ரைன் அரசர் ஹமாத் பின் இசா அல் காலிஃபாவால் மோடிக்கு வழங்கப்பட்டது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஆர்டர் ஆஃப் ஜயேத் என்கிற மிக உயர்ந்த விருதும் ஜயேத் மெடலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் நாலாம் தேதி அறிவிக்கப்பட்டு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி மோடிக்கு வழங்கப்பட்டது. சவுதி அரேபியாவின் கிங் அப்துல் அஜீஸ் சாஷ் எனும் மிக உயர்ந்த விருது இரண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் மூணாம் தேதி சவுதி அரசரால் சவுதி அரேபிய அரசவையில் வைத்து மோடிக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ரஷ்யாவின் மிக உயர்ந்த விருதான Order of Saint Andrew the Apostle விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமெரிக்க ராணுவத்தின் மிக உயர்ந்த விருதான லீஜியன் ஆஃப் மெரிட் விருதை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வழங்கினார். ஐநா சபை இரண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் மூணாம் தேதி U N Champions of the Earth Award two thousand எயிட்டீனை வழங்கி கௌரவித்தது. சுற்றுச்சூழலில் உலகின் மிக உயர்ந்த விருது இதுதான். இதனை ஐநாவின் செக்ரட்டரி ஜெனரல் ஆண்டனியோ குட்ரஸ் மோடிக்கு வழங்கினார். தென்கொரிய அமைதி விருது இரண்டாயிரத்தி பதினெட்டில் மோடிக்கு வழங்கப்பட்டது. இந்திய பொருளாதாரத்துக்கு உலக பொருளாதாரத்துக்கு மோடி ஆற்றி இருக்கக்கூடிய பங்களிப்புக்காக இந்த விருது அவருக்கு வழங்கப்பட்டது. மத்தியிலும் சரி குஜராத்திலும் சரி இவரது மிகப்பெரிய சாதனை ஆட்சியாளர்களுக்கும் ஊழலுக்கும் இடையிலான தொடர்பை முடிவுக்கு கொண்டு வந்தது. மன்மோகன் சிங் தனிப்பட்ட முறையில் நேர்மையானவர்.
ஆனால் தன்னிடம் பணிபுரிந்தவர்களை ஊழல் அற்றவர்களாக வைத்திருக்க அவரால் முடியவில்லை. ஆனால் மோடி தான் மட்டும் அல்லாது தன் அமைச்சரவை சகாக்களையும் ஊழல் அற்றவர்களாக வைத்திருக்கிறார். இன்றைக்கு வரை மோடியை கடுமையாக எதிர்த்து வருகிற எந்த ஒரு எதிர்க்கட்சியும் மோடி மீதோ அவரது அமைச்சரவை சகாக்கள் மீதோ ஒரு ஊழல் லஞ்ச புகாரை கூட முன்வைத்ததில்லை. இந்தியா மாதிரியான மூன்றாம் உலக நாட்டிலும் ஊழலற்ற நிர்வாகத்தை கொடுக்க முடியும் என்று நிரூபித்தவர் மோடி. இது மோடியின் இமாலய சாதனையாகும். மேலும் மிகப்பெரிய சாதனைகளை புரிய வேண்டியுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தலை அமல்படுத்த மோடி என்கிற தலைவரை தவிர வேறு எவராலும் முடியாது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவை நிரந்தர உறுப்பினர் ஆக்கினால்தான் இந்தியா வல்லரசாகும். அதை சாதிக்க வேண்டியுள்ளது. சீனாவை எல்லா நிலையிலும் வீழ்த்த வேண்டும் என்றால் அதற்கான நெஞ்சுரம் படைத்தவர் மோடி மட்டும்தான். கலைஞர் முதல்வராய் இருந்தபோது இந்திரா காந்தியால் இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட கச்சத்தீவை மீட்க வேண்டுமானால் மோடியால் மட்டுமே சாத்தியம். தோற்றத்தில் அரசியல்வாதியாகவும் மனதுக்குள் துறவியாகவும் வாழ்கிற கர்மயோகி மோடி இன்றைக்கு அரசு பதவியில் இருக்கின்ற காரணத்தால் அவரை ராஜரிஷி என்று நாம் சொல்லலாம். மோடியின் ஆட்சி நமக்கு தருகிற செய்தி இதுதான். இந்த கலியுகத்திலும் அப்பழுக்கற்ற நேர்மையான ஆட்சியை ஒருவரால் தர முடியும். நேர்மையான அரசியல்வாதியாக ஒருவர் இருக்க முடியும் என்பதுதான். மோடி வாழட்டும் பல்லாண்டு, ஆளட்டும் பலகாலம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் கோலாகல ஸ்ரீநிவாஸ்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.